அனைவருக்கும் வணக்கம் சற்று உங்களைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் கனமழை கொட்டித்திருக்குனர் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் மார்ச் மாதம் இருபதாம் தேதி எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற பட்ன கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பார்க்குற பில் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது வானிலை ஆய்வுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தென் தமிழகம் மற்றும் அதனையொட்டிய போதில் மேல்நிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகும் அதேபோல் தென்னிந்திய போதில் மேல்நிலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் கிழக்குசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் போதில் வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி மார்ச் மாதம் இருபதாம் தேதி நாளை நாட்கள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் வறண்ட வனிலை நிலவுக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியாலருக்கு குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் உயரத் தொடங்கின தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முதல் இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியுக்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும்ன தற்போது முக்கிய அறிவு ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி அதிக வெப்பம் மற்றும் அதிக ஈரப்பதம் குறைந்த வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் மீண்டும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயர தொடங்கினால் தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேமன்றத்தில் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேஸ்மன் மிதமழையும் அவ்வப்போதி ஈடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வளைகுடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீச்கொள்ளும் மீனவர்கள் அப்போதிக்கு மட்டும் நாளை நாட்கள் பிடிக்க செல்ல வேண்டாம்ன தற்போது முக்கிய அறிவிப்பு வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் அர்த்தம் சந்திப்போம் நன்றி வணக்கம்